அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 26.4.2024 வெள்ளிக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். ஜோதிடம் மூன்று பிரிவுகளை உள்ளடக்கியது பண்டை காலத்தில். அங்கசாஸ்திரம், ஜாதகம், கைரேகை. இந்த அங்க சாஸ்திரத்தை எந்த அளவுக்கு நம்பலாம், எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் என்ற ஒரு ஆய்வைத்தான் நாம் மேற்கொள்ள இருக்கிறோம். அந்த நாளில், பண்டைய நாட்களில் பேச்சு இல்லை, சைகைகள் மூலமாக, செயல்கள் மூலமாக, கைகள் மூலமாக அடையாளம் காட்டி அப்படித்தான் தன்னுடைய கருத்தை தெரியப்படுத்தினார்கள், சைகைகள் மூலமாக. இந்த சைகைகள் அங்கங்கள் வழியாக வெளிப்படும். இதன் அடிப்படையில் தான் உருவானது இந்த அங்கலட்சணம். இப்படிப்பட்ட ஒரு அங்கலட்சணம் எந்த அளவுக்கு உண்மையானது, நம்பலாமா என்று நீங்கள் ஐயப்பட்டால் உங்களுக்கு சொல்கிறேன், 100க்கு 100 உண்மை. இந்த கருத்தை நீங்களும் ஒப்புக்கொள்வீர்கள். இன்னும் சில நாட்களுக்கு இதனுடைய விளக்கத்தை நான் தருகிறேன். அதற்கு பிறகு இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கும் எவரும் இதன் உண்மையை ஒப்புக்கொள்வார்கள். அங்கசாஸ்திரம் இது ஒரு முன்னோடியான ஒரு மூத்த கலை. தலை, நெற்றி, கண், புருவம், உதடு, காது, மேல்பகுதி, காதின் கீழ்ப்பகுதி, கழுத்து, கைகள், இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் அடங்கி இருக்கின்றன அநேக ரகசியங்கள்.
அப்படி என்றால் ஏன் இன்னும் பிரபல்யமாகவில்லை? இது பிரபல்யமாக இருந்த ஒன்றுதான், இப்பொழுது ஏன் இல்லை என்று கேட்டால், முகத்தில் பல விஷயங்களில் மாற்றம் இல்லை என்று சொன்னாலும் மற்ற உடல் பாகங்களில் உணவு, உழைப்பு இன்மை, இப்படி பல காரணங்களால் கொழுப்புகள் சேர்ந்து அந்த அடையாளத்தை மாற்றி காட்டுகின்றன. எனவே மிகவும் பெரிதாக வரவில்லை. இதுதான் உண்மை. இருக்கின்ற வகையில் உள்ள உண்மைகளை நாம் அறிவோமே. ஒரு சரித்திர சான்று தருகிறேன். தளவாய் அரியநாதர் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் சாதாரண சின்ன பையனாக இருக்கும்போது, அவர் விளையாண்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு அந்தணர் பார்த்து, நீ ஒரு நாட்டின் அரசனாவாய் என்று சொல்ல, இவன் நம்பாமல் சிரிக்க, அப்படி என்றால் நான் உங்களுக்கு ஒரு ஊரையே எழுதி தருகிறேன் என்று சொல்ல, எழுதி கொடு என்று வாங்கி கொண்டு சென்றார். பின்னால் ஒரு போர் நடந்தது. அரசரின் உயிரை இவர் காப்பாற்றினார் அரியநாதர். எனவே இவருக்கு ஒரு குறுநில மன்னன் போல் ஒரு சிறு நாட்டையே பரிசளித்தார். அப்பொழுது வந்து வாங்கி சென்றார் அந்த முதியவர். அவருக்கு கொடுக்கப்பட்ட உறுதிமொழிப்படி ஒரு ஊரை. இது சரித்திர சான்று. இந்த சான்றுகள் அனைத்தும் நமக்கு கிடைக்கவில்லை. ஏனென்றால் இதை பற்றி விவரமாக யாராலும் எடுத்துச் சொல்ல முடியாது, உணர மட்டுமே முடியும். இருந்தாலும் பல ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து உங்களுக்கும் புரியும்படியான ஒரு சில விஷயங்களை எடுத்து வரிசையாக சொல்ல இருக்கின்றேன். நாளை முதல் இந்த பணி தொடரும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நல்ல காரியம் நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் நடத்தியதால் ஒரு பெருமை வந்து உங்களை சேரும்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி ஒரு கெட்ட பெயர் உங்கள் மீது சுமத்தப்படும். மறுபாதி சுமத்தப்பட்ட அந்த பெயரை நீக்கிவிட்டு நல்ல பெயர் சுமத்தப்படும். கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி நல்ல வரவேற்பு, மறுபாதி உங்களை குறை சொல்வார்கள், பழி சுமத்துவார்கள். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி வீண் சச்சரவுகள், சில உறவுகள் கூட கெடலாம். மறுபாதி சந்தோஷ சூழ்நிலை, உறவு தழைக்கும். கன்னிராசி அன்பர்களே, தன்னால் ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இன்று உங்களுக்கு மேலோங்கி இருக்கின்ற காரணத்தால் ஒரு நல் முயற்சி உங்களால் எடுக்கப்படும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, பணம் கொடுத்தால்தான் உதவி என்று இல்லை. ஆறுதலான பேச்சு, நம்பிக்கையூட்டும் பேச்சு, இதுவும் நல்ல செயல்தான். இத்தகைய நல்ல செயல்களை இன்று நீங்கள் செய்வீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, எதை எப்படி செய்தால் நல்லதோ அதை அப்படி செய்து அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் பேச வேண்டும், இப்படித்தான் செயல்பட வேண்டும் என்று ஒரு நல்ல முடிவினை எடுத்து இதன்படிதான் நடக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை மனதிலே தேக்கி அதன்படி நடக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இந்த நாள் நாளைய நன்மையை குறிவைக்கும் நாள். மகர ராசி அன்பர்களே, லாபம் உண்டு. இந்த லாபத்தை பெறுவது உங்களது பேச்சு வன்மையால், உழைப்பின் மூலமாக கூட அல்ல, உங்கள் பேச்சின் மூலமாக இந்த லாபத்தை அடைவீர்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் பணி ஒரு தனி சிறப்பை பெற்றது. பல நாட்களாக கண்டுகொள்ளாமல் கவனிக்காமல் இருந்துவிட்ட, செய்யாமல் விட்டுவிட்ட ஒரு வேலையை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். எனவே அந்த வேலை முழுமை பெறும். இப்படிப்பட்ட ஒரு வேலையை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, சில நேரங்களில் நல்ல காரியம் செய்வதற்கு என்ன செலவானாலும் தயங்க மாட்டீர்கள் நீங்கள். இப்படி ஒரு குணம் இருக்கிறது, பிறப்பிலேயே இருக்கிறது. இன்று அதற்குண்டான ஒரு சந்தர்ப்பமும் உங்களது செயலும் இருக்கிறது. புண்ணிய நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.